கமலும் திருமகு தத்தனே நாகலிங்கமே கதிமதி திதியரும் மறுமலர் துதியை வந்தருள் செய் சிவமே சிவமே வந்தருள் செய் சிவமே.
உலகளாவிய நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு நாடக கலைஞரை பார்க்க வந்திருக்கிறோம். மானாமதுரை சூடியூர் கனகசபாபதி பிள்ளை நாடக நடிகர் சங்கத்தினுடைய தலைவர் சாமிநாதன் ஐயாவை பார்க்க வந்திருக்கிறோம். வணக்கம் ஐயா.
பேசாதவும்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சிங்களே. ஐயாவை இன்னைக்கு சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி. காரணம், ஒரு நாடக நடிகர் சங்கத்தினுடைய தலைவர் என்கிற முறையில் ஐயாவை இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கிறோம். உங்களுக்கு உள்ள அனுபவங்களை, இந்த கலை சம்பந்தமான, நாடகம் சம்பந்தமான அனுபவங்களை மற்றவங்களோடையும் பகிர்ந்துக்கிறணும், எல்லாரும் இந்த அதை பற்றி நம்ம கலையை பற்றி தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி ஐயா கிட்ட பேச வந்திருக்கிறோம். ஐயாவை பற்றி முதல்ல அறிமுகப்படுத்திக்கங்களேன்.
சொந்த ஊர் சாலியவாகனபுரம்.
ம்.
நான் இருக்கிறது சாலியவாகனபுரத்தில் தான் இருக்கேன்.
இது எந்த மாவட்டம், எந்த இடத்துல இருக்குது?
ராமநாதபுரம் மாவட்டம், பரமக்குடி தாலுகா, ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட். அதாவது பரமக்குடி தாலுகா, ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட். நான் தாலுகா.